புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நெஞ்சக்கணகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் மற்றும் பிரசன்ன ஜோதிடம் குறித்து பல தகவல்களையும் நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய வள்ளுவர் குல வம்சாவளி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஆறு ஏழு ஏழு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா
வணக்கங்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
சார்?
அம்மா.
அதாவது வருஷத்தினுடைய முதல் திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லலாம் சார்.
ஓ, ஆமாங்கம்மா.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். சார், அதாவது இப்போ வந்து எங்களுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகம் தான் இருக்குது சார்.
ஓ,
அதாவது பிரம்மஹத்தி தோஷம்னா பிரம்ம சித்தம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக.
ஆ, கண்டிப்பாக. ம்.
அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் எப்படி இருக்கும், அதற்கான பரிகாரங்கள் இருக்குங்களா?
ஓ, ரொம்ப அருமையான கேள்விங்கம்மா. அதாவது அம்மா அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு மெயின் வந்து தெரியாதவர்களுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமோடு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகத்தான் இந்த புது வருட பிறப்பில் அந்த முதல் திங்கக்கிழமையில் இந்த காலகட்டங்களில் பிரம்மகத்தி தோஷத்தை பற்றி நம்ம என்ன அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் வந்து ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா பிரம்மகத்தி அப்படிங்கிறது என்னென்னா, பிரம்மை அப்படின்னா உங்களுக்கே தெரியும். பிரம்ம அப்படின்னா இந்த மூளை வந்து சீர்திருத்தமாக இருக்கக்கூடிய அந்த உடம்புல இருக்கக்கூடிய மூளை சில நேரத்தில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு செயல்படாமல் போயிடும். அப்போது நம்ம இந்த உடம்புல வந்து எல்லா ரத்தங்களும் இயங்கினாலும் கூட இந்த மூளை தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஹார்ட் டிஸ்க்கு. ஒரு அந்த மூளைக்குள்ளே கொண்டு போய் இந்த உலகத்தவே சேவ் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமானது எதுன்னு கேட்டால் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூளை தான். இந்த மூளையில் ஏதாவது ஒரு சின்ன கிராக் இருந்தாலும் கூட நம்மளால் செயல்பட்டு இந்த உலகத்தில் சீர்திருத்தமாக நடக்க முடியாது. அப்படி இருக்கும் காலகட்டங்களில் யாராவது ஒரு குடும்பத்துக்குள்ளே சில மனநிலை சரியில்லாமல் அவங்க பேசுகிறாங்க, மனநிலையே ஒரு சீர்திருத்தமாக வரமாட்டேங்குது, நான் என்ன பாவம் பண்ணுன்னு எனக்கு தெரியல, என்னால் நல்லா பேசணும்னு ஆசை இருக்குது, நான் எல்லாத்துக்கூட நல்லபடியாக சிரிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் என்னுடைய மனநிலை சரியாக இல்லை, என்னால் வந்து இயங்க இயங்க மாட்டேங்குது, இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அப்போது நம்மளோட மூளை செயல்படாமல் இருந்தால் அதுக்கு பேர் பிரம்மை என்று பொருள். அப்போ இந்த பிரம்மை என்பது எங்கிருந்து வருது அப்படின்னா, பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு எங்கே உருவாகுதுன்னா, நம்ம முன்னோர்கள் வழியில் யாராவது ஒருத்தருக்கு அந்த பாதிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனநிலை சரியில்லாமல் யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு சரியான வைத்தியம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவர் கடைசி காலத்து வரைக்குமே மனநிலை சரியில்லாமையே இருந்திருந்து அந்த வம்சத்தில் யாராவது ஒருத்தர் வந்து அந்த மனநிலை சரியில்லாத ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அதோட ஜீன், அந்த இரத்த கனெக்டிவிட்டி தான் அந்த பிரம்மகத்தி தோஷம் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு இருக்கும். அந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், அவங்களோட வம்சாவளியில் அந்த கர்ம வினை தோஷங்கிறது ஒன்று இருக்குது. அந்த பிரம்மகத்தினால் வந்து கடுமையான பாதிப்பு எப்போவுமே இருக்கும். அப்போ அந்த பாதிப்புனால் மக்களுக்கு வந்து நான் எதுவுமே செயல்பட முடியலைங்கிறதுக்கு பேர் தான் பிரம்மகத்தி தோஷம். இது பிரேத தோஷங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், அப்படியே அவங்க வந்து மனநிலை சரியில்லாமல் இருந்து வைத்தியம் பார்த்துங்கூட அந்த குணநிலை சரியில்லாமல் போய் கடைசியில் அந்த மனநிலை சரியில்லாமையே அந்த ஆண்மை இறந்து போகுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் உண்மையான பிரம்மகத்தி தோஷம். அந்த பிரேத தோஷத்தோடு சேர்ந்து தான் பிரம்மகத்தி தோஷம் கனெக்ட் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி வரைக்கும் வைத்தியம் பார்த்து அவங்க மனநிலை சரியில்லாமையே காலமாயிட்டாங்கன்னா அதுவே அந்த ஆன்மா வந்து நான் நிம்மதியாகவே பிறந்து நிம்மதியாகவே வாழலை அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடு அந்த ஆன்மா போயிருமா. அதனால தான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் அந்த கிரக அடைவு தோஷம் இருக்கிறதுக்கு காரணம். யாராவது ஜாதகத்தில் பாருங்கள், சூரியனுங்கிறது தந்தை அப்பா. சூரியனோட யாராவதுக்கு ஒரு மாந்தி இருந்தால் அந்த மாந்தி என்பது ஒரு இறப்பு. இந்த இறப்பு தோஷம் போய் அந்த மாந்தி சூரியனோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க வம்சாவளியில் யாரோ ஒருத்தர் மனநிலை சரியில்லாமல் காலமாக இருப்பாங்க, இல்லை காணாமல் போய் இறந்துருப்பாங்க, இல்லை அவங்களுடைய புத்தி சுவாகம் இல்லாமையே ரொம்ப காலம் இருந்து அந்த வீட்டில் காலமாக இருப்பாங்க. அந்த வம்சாவளியில் இருந்து அப்படி ஒருத்தர் பிறவி எடுக்கிறாங்கன்னா இந்த கிரக சேர்க்கை யாராவது ஒருத்தருக்கு இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பார்த்துட்டு உங்கள் முன்னோர்கள் மூணு தலைமுறையை யோசிச்சு பாருங்கள். ஆமாங்க, எங்களுடைய பெரியப்பாவுக்கு இருந்தது, எங்கள் சித்தப்பாவுக்கு இருந்தது, எங்களுடைய தாத்தாவுக்கு இருந்துச்சு, அவர் ரொம்ப காலம் இருந்தார், அதுக்கப்புறம் காணாமல் போனவர் திரும்பி வரவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சூரியனும் மாந்தியும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்களோட வம்சாவளியில் தந்தை வழியில் ஒரு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது.
அந்த தந்தை வழியில் இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு கோவில் பரிகாரம் உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இருந்தாலும் அந்த சூரியனோட மாந்தி யாருக்கு கனெக்ட் இருந்தாலும் இது யாருடைய வம்சாவளி சாபம்னா அப்பாவோட வம்சாவளியிலேருந்து தான் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய மகன் சனி, சனி பகவானுடைய மகன் மாந்தி. அப்போது இந்த சனி பகவானுடைய மகன் மாந்தினா அந்த மாந்திங்கிற கிரகம் போய் சூரியனோட கனெக்ட் ஆகும்போது மூணு தலைமுறை சாபத்தையும் யாரோ ஒருத்தருக்கு சூரியனோட மாந்தி இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்க ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷம் இருக்கும். இந்த பிரம்மகத்தி தோஷத்தினால இவருடைய வாழ்க்கையில் என்ன ஒரு இதுன்னு கேட்டால், சூரியன்னா பேர் புகழ் அரசாங்கம், இந்த உலகத்தில் ஒரு அதிகாரத்தோடு வாழ்கிறது, ஒரு பெரிய ஒரு சிகரத்தை தொடுறது, ஒரு உச்சி புகழுக்கு போகிறது, நல்ல ஒரு ஆன்மாவாக இருக்கிறது, புனிதமான ஆன்மாவாக இருக்கிறது, சூரியனை நம்மளோட பாரம்பரியத்தை காப்பாற்றுறது, இத்தனைக்குமே சூரியன் தான் ஒரு பெரிய பொருள். அது கூட இந்த மாந்தி கனெக்ட் ஆகிட்டா அவருடைய திறமை எல்லாமே லாக் பண்ணி வச்சு அதிலிருந்து அவர்னால் தவிச்சு தவிச்சு மேலே வர முடியாமல் தவிப்பார். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சூரியனோட மாந்தி தான். அப்போ இந்த சூரியனோட மாந்தியை உங்கள் காலத்தில் ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து உங்களுடைய ஒரு பிறப்பு பிறந்து இந்த புண்ணிய பூமிக்கு வந்துங்கூட இந்த விஷயத்தை தெரியாமையே போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த பிரம்மகத்தி தோஷமும் பிரேத தோஷமும் சூரியனோட மாந்தி இருக்கிற குடும்பத்தில் தான் இது இருக்கும். இதுக்கு ஆதிகால பரிகாரம்ங்கிறது ஒன்று இந்த உலகத்துக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுவும் இந்த பதிவில் இருந்து நீங்கள் இந்த ப இந்த கோவிலை ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க, மனசார எழுதி வச்சுக்கோங்க. அந்த சொன்ன கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும்.
அருமையான விளக்கம் சார். நம்ம ஒரு நேர்கிட்ட பேசிடலாம் சார்.
சரி
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
நாங்கள் சென்னை மாங்காட்டிலேருந்து பேசுகிறோம்.
நல்லதும்மா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் மகனுக்காக.
அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
அவனோட ராசி மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கும்ப லக்னம்.
மேஷம், அஸ்வினி, கும்ப லக்னம். ஓகேம்மா.
ஆ சுரேஷ்குமார் அவன் பேர்.
என்ன கேள்வி என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க?
அவனுக்கு திருமணம் தடையாகிட்டே இருக்கு, அதை பற்றி கேட்கணும்.
ஓகேம்மா ஓகேம்மா. நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்மா.
அம்மா அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அஸ்வதி அஸ்வதி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்து திருமண தடை தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
ஆமாம். அதாவது என்ன அப்படின்னா, அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர் முதல்ல கேது திசையில் தான் பிறந்திருப்பார். ஆ அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவருடைய பிறப்பு அந்த அம்சத்தில் கேது திசையில் முதல் வயிற்றுலேருந்து ஒரு குழந்தை என்ன திசையில் பிறக்குதோ முதல்ல அந்த கோயில் போயிட்டு வந்தால் தான் உங்கள் ஜாதகத்தில் அந்த தாயோட பிறப்பு தோஷம் முதல் நிவர்த்தி ஆகும். அந்த குழந்தை இந்த பிறந்த இந்த பூமிக்கு வரும்போது முதல் நம்ம என்ன திசையில் பிறந்தோமோ அந்த கோவில் எதுன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்தில் கீழ்பெரும்பள்ளம்ங்கிற கேது பகவானுடைய ஆலயம்தான். அங்கே போய் ஏழு விளக்கு நெய் தீபம் ஏற்றி ஏழு முறை கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அவரை கூட்டிகிட்டு போய் அந்த கோவிலில் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சு கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
ஹலோ, நான் போடியிலேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் பொண்ணுக்காக வேண்டி கேட்கணுமா?
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
இருபத்தொரு வயசு, ஜூன் ரெண்டாம் தேதி, சந்தியா தேவி, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, லக்னம் மகரம்.
ம் நல்லதுமா, என்ன கேள்விமா கேட்க போறீங்க?
திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்குமா.
கண்டிப்பா நீங்க ஐயா கிட்ட பேசலாமா?
அது என்ன நட்சத்திரங்க
நட்சத்திரம் என்னம்மா சொன்னீங்க? திருவாதிரை.
மகர நட்சத்திரம்,
இது மகம்.
என்ன சொல்லுங்க?
திருவாதிரை நட்சத்திரம், லக்கணம் மகரம்.
ஓகே ஓகே, திருவாதிரை.
திருவோண நட்சத்திரம் சொல்கிறாங்களா? திருவாதிரை நட்சத்திரம்.
திருவாதிரை நட்சத்திரம்.
ஆ ரைட், ரொம்ப சந்தோஷங்கம்மா. இந்த வருஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அவர் பிறந்திருக்காங்க. லக்கணம் வந்து மகர லக்கணம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம்.
ஆமாம்.
நீங்கள் இந்த காலகட்டங்களில் நம்ம தமிழ்நாட்டிலேயே முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அறுபதாம் பள்ளம்னு சொல்லி அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் அறுபது அடியில் ஒரு நாக சர்ப்பம் ஒன்று ஒரு பாறையிலேயே உருவாயிருக்கு. அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் போய் இப்போ இந்த மார்கழி மாதத்தில் மரகதலிங்க பூஜை காலையில் ஆறு மணிக்கு நடக்கும். வருஷத்தில் ஒரு மாதம் மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் திருச்செங்கோட்டில் மரகதலிங்க பூஜை நடக்குது. இவரை கூட்டிகிட்டு போய் நீங்கள் அந்த மரகதலிங்க அபிஷேகத்தை சாப்பிட்டுட்டு அந்த கோவிலில் வந்து அறுபது அடியில் ஒரு சர்ப்ப சிலை ஒன்று ஒரு பாறையில் உருவாயிருக்கு. அங்கே கொண்டுட்டு போய் திருவாதிரை நட்சத்திரக்கார் ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. அந்த ராகுக்கு தேங்காவில் உடைச்சி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க, சீக்கிரமாக கல்யாணம் நடக்கு. நன்றிங்கம்மா.
அதாவது பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அதாவது சூரியன் மாந்தி சேர்க்கை இருந்தால் அவங்க எந்த மாதிரியான கோயிலுக்கு போனால் வந்து அவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும், அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அந்த கோயில் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு ஆர்வமாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக. ஆ அந்த கோவில் வந்து மக்களுக்கு ரொம்ப தேவை இல்லைங்களா?
கண்டிப்பாக சார்.
இந்த உலகத்தில் அந்த காலத்தில் வந்து கோவிலெல்லாம் இந்த சித்தர்கள் உருவாக்கி வச்சதுனால இது சித்தர்கள் வாழ்ந்த பூமிங்க. அதுக்கப்புறம்தான் அந்த சித்தர்கள் வாழ்ந்து அவங்கெல்லாம் போகும்போது ஏதாவது ஒரு ஆலயத்தில் தான் அவங்க இருந்து ஜீவ சம்மதி ஆயிருக்காங்க.
கண்டிப்பாக.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான் ஜீவ சம்மதி ஆயிருக்காங்க. அப்போது இந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறதுல வாழ்க்கையில் இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்குன்னு ஒரு தீர்த்தம் இந்த உலகத்தில் ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இந்த பிரம்மகத்தி தோஷங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மனநிலை சரியில்லாமல் ஒரு வம்சத்தில் ஒருவர் பிறந்து விட்டால் அந்த பிரம்மகத்தி தோஷம் அந்த வம்சாவளிக்கே தொடரும். அதுக்குரிய ஆதிகால பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டீங்கன்னா அடுத்த குழந்தை உங்கள் வீட்டில் வாரிசாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் வராது. அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தான்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தான். நம்ம எங்கிருந்து கர்மாவை வாங்கி வச்சுருக்கிறோமோ அதை வாங்கி வச்சா மட்டும் பத்தாது, அதை கண்டுபிடிச்சி அதைய நிவர்த்தி செஞ்சு உங்களுடைய புனிதமான ஆன்மாவை நீங்கள் மாறிக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் ஜாதகம் சுத்தமாகும்.
பிறக்கும்போது நம்ம வம்சத்தில் எப்படி வேணாலும் நம்ம பிறந்திருக்கலாம். சிசரின் பண்ணி எடுத்திருப்பாங்க, சுகப்பிரசவமாக கூட இருந்திருப்பாங்க. ஆனால் பிறப்பு ஒன்று தான். இந்த பூமிக்கு நீங்கள் வெளியில் வந்தாச்சுனாலே உங்கள் ஜாதகத்தில் முற்பிறவியில் செய்த பாவமும் இந்த பிறவியில் செய்த பாவமும் இதை கண்டுபிடிச்சி நிவர்த்தி பண்ணி பாவ ஆத்மாவாக இந்த உலகத்தில் நீங்கள் என்ன பிறந்திருந்தாலும் கூட இந்த உலகத்தை விட்டு நீங்கள் எல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு போகும்போது நீங்கள் புனித ஆத்மாவாக போனால் அந்த வம்சத்தில் யாருக்குமே தோஷத்தோட ஒரு குழந்தை பிறக்காது. அந்த தோஷத்தோட ஒரு குழந்தை பிறக்கவே பிறக்காது. அப்போது நம்மளோட வேலையே என்னென்னா, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு மற்றவர்களுக்காக வாழ்கிறத விட நம்ம தன்னை பற்றி நாம் இந்த பிறப்பெடுத்து நம்ம ஜாதகத்தில் சுத்தப்படுத்தி நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம படைச்சவருக்கும் நம் தாய் தந்தைக்கும் நம் சமுதாயத்துக்கும் ஒரு நல்ல பேர் புகழோடு இருந்து இந்த ஆன்மாவை புனித பாவ ஆத்மாவை தொலைச்சாதான் இந்த ஜாதகம் வேலை செய்யும். அதுக்கு அற்புதமான கோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட மாந்தி யாருக்கெல்லாம் சேர்ந்திருக்கோ அவங்க வாழ்க்கையில் ஒரு முறை நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு மூணு மாதம் போதுமானது. தொண்ணூறு நாளில் உங்கள் முக மாற்றம் ஏற்படும். அதே போல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் உங்களை விட்டு வெளியில் போகும். ரெண்டாவது, அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம் தடைகள் இருக்குதோ அந்த தடைகளெல்லாம் நீங்கி நீங்கள் இந்த இலக்கை அடைய வேண்டிய காலம் உங்கள் ஜாதகத்தில் அங்கிருந்து தான் பிறப்பெடுக்கும். அதுக்கு அந்த கோவில் என்னன்னு கேட்டால், நம்ம திருப்பூரில் அவனாசி பக்கத்தில் திருப்பூரில் இந்த ரெண்டுக்கு சென்டரில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். இப்போவே நீங்கள் அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். திருமுருகநாத சுவாமி அப்படின்னு அந்த கோவில் வந்து இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அந்த அம்சத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கோவில் வந்து படிப்படியாக நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போதே எல்லாம் சமநோக்கமாக போய் கடவுளை வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் எப்படி அம்சத்தோடு கட்டியிருக்காங்களோ சேம் அப்படியே இருக்கும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போய் கீழே இறங்கி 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 பாதாள லிங்கத்தை போய் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் அந்த கோவில் அமைச்சிருப்பாங்க. அதை ஏன் அமைச்சிருக்காங்கன்னா, வருஷத்தில் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சூரியனுடைய ஒளி மேற்கிருந்து கிழக்க அப்படியே உதிச்சு அந்த இடத்துல அஸ்தமனமான மாதிரி அந்த சூரிய ஒளி இருக்கும். அந்த சூரியன் மறையிறதுக்குள்ள வருஷத்தில் மூணு நாள் மட்டும் அந்த சிவலிங்கத்து மேலேயே அந்த ஒளி வந்து அந்த லிங்கத்து மேலே பட்டு அதுக்கப்புறம்தான் அஸ்தமனமாகும். இதைய முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை தெளிவாக அந்த கோவிலை ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோவில்.
இந்த கோவிலுக்குள்ள என்ன ஒரு ரகசியம்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் வந்து சூரசம்ஸ்காரம் பண்ணி அசுரனை வதை செய்துட்டு அவர் பிரம்மகத்தி தோஷத்தோடு அந்த கோயிலுக்குள்ளே வர்றார். வரும்போது கையில் வே வேலும் ஆயுதத்தையும் வே உள்ளெடுத்துட்டு போனால் அப்பா வந்து இன்னும் கோவிச்சுக்குவாருன்னு சொல்லி வேலையும் மயிலையும் வெளியவே நிறுத்தி வச்சுக்கிட்டு சாதாரணமாக ஒரு சிவனுடைய மகனாக ஒரு முருகர் வந்து எளிமையாக உள்ளே போய் முருகன் வந்து அப்பா கிட்டையே சிவன்கிட்டையே மன்னிப்பு கேட்குறார். உங்களோட பேச்சை நான் கேட்காம உலகத்தவே சுற்றி வந்து இப்போ நான் அசுரனையும் வதை செய்துட்டு நான் இப்போ வந்து பிரம்மகத்தி தோஷத்தோடு வந்து நான் நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு முருகனே வந்து சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்ட கோவில் தான் திருமுருகன் பூண்டி. இந்த திருமுருகன் பூண்டியில் அப்போ ஆல்ரெடி அவருடைய சுய புத்தியை இழந்து அசுரனை வதை செஞ்சு அப்பேற்பட்ட ஒரு முருகரே வந்து சிவன் பாதத்தில் வந்து சரணாகதியான கோவில் தான் தமிழ்நாட்டிலேயே திருமுருகநாத சுவாமி. அதனால் அந்த கோவிலில் போய் எனக்கு பிரம்மகத்தி தோஷத்தை எனக்கு இந்த உலகத்தில் யாரும் தீர்க்க முடியாது, என்னையை தீர்க்கறதுக்கு பெற்றவங்க நீங்கள், உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லி அவர் சரணாகதி ஆனதுனால அந்த கோவிலில் சிவன் வந்து தவம் பண்ணி அங்கிருந்து ஒரு தீர்த்தத்தை வர வச்சு அதில் ஒரு சக்தியை படைச்சு அதில் ஒரு தீ ஒரு தீராத ஒரு மூலிகையை உருவாக்கி அது ஒரு மூலிகை தீர்த்தமாக உருவாக்கி வச்சு என்னுடைய மகனுக்கு இந்த முருகனுக்கே நான் நவகலச பூஜை பண்ணி நான் அந்த தீர்த்தம் எடுத்து ஊத்துறேன். இந்த கோவிலில் முருகனுக்கும் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி செய்தால் இங்கே வரக்கூடிய மக்களுக்கும் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுன்னு சொல்லி நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ஒம்பது கலச தீர்த்தம் எடுத்து முருகனுக்கே ஊத்துன ஸ்தலம்தான் திருமுருகநாத சுவாமி. இந்த திருமுருகநாத சுவாமி கோவிலில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் வாழ்க்கையில் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கும் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும்.
அதாவது திருமுருகநாத சுவாமி கோயிலை பற்றி சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. அதில் உடைய சிறப்பு அம்சம்னு ஒன்று இருக்குமே சார், அதையும் சொல்லணும்.
ஆமாங்கம்மா,
அதனோடு இல்லாமல் இந்த ஆதிகால பரிகாரங்கள் இந்த புக்கில் இருக்குங்களா?
ஆமாங்கம்மா. இந்த புத்தகம் வந்து இது ஒரு அஞ்சு கிலோ வருங்க. இது ஏ ஃபோர் சைஸு. இந்த புத்தகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஜோதிடத்துறையில் முப்பது ஆண்டு காலம் பணிபுரிஞ்சு இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீகமான ஒரு ஜோதிட புக்கை உலகத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய முப்பது வருஷ அனுபவத்தில் இந்த ஆதிகால பரிகாரம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் இந்த உலகத்துக்காக நான் சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன்.
ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தாறு பரிகாரங்கள்.
ஆமாங்க,
இப்போ நீங்கள் இந்த சொன்ன அந்த கோயில் பரிகாரமும் இதில் இருக்குங்களா?
ஆமாங்கம்மா. இந்த புத்தகத்தில் வந்து நான் கொடுக்கறது எல்லாமே ஆதிகால பரிகாரங்க. இந்த புத்தகம் வந்து நம்ம மக்களுக்கும் கொடுக்குறேங்க. அதாவது வந்து எல்லோரும் வாங்கி படிக்கிறாங்க இந்த உலகத்துக்கு வேணும் அப்படிங்கிறக்காக. அது நிறைய நம்ம நம்ம சென்னையில் வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் தெப்பக்குளத்து பக்கத்தில் நம்மளது ஒரு ஆஃபீஸ் அலுவலகம் அமைச்சிருக்கேன். அங்கேயே இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கிது.
நல்லது சார், கண்டிப்பாக சார்.
ஆமாங்க.
சார் அதாவது இப்போ ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம், பேசிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
Hello hello
வணக்கம் சார், யாருக்காக கேட்க போறீங்க?
ஹலோ சார்.
இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். யாருக்காக கேட்க யாருக்காக கேட்க போறீங்க?
Sir Raghupathi சார். சார் நம்ம எனக்காக தான் சார்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
சார் பேர் ரகுபதி சார்.
ஓகே.
வயது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சார்.
ம் எழுபத்தேழு.
எழுபத்தி ஏழு சார்.
ம் கன்னிராசி, சித்திரை நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
கன்னி ராசிங்க. சித்திரை நட்சத்திரம், சிம்ம லக்கணம்
யா என்ன கேள்வி சார் கேட்க போறீங்க?
சார். வே வேலை வாய்ப்பு இல்லை சார்.
ஓகே ஓகே, கவலை வேண்டாம் சார், நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
ம் ஓகே சார்.
ஆ கன்னிராசி சித்திர நட்சத்திரத்தில் ஐயா பிறந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார்.
அதாவது இந்த பூலோகத்தில் சித்திர நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் செவ்வாயுடைய திசையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. வயலூர் முருகன் கோவிலில் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சுட்டு வாங்க. பன்னெண்டு ராசி கட்டத்தில் உங்களுக்கு எங்கெங்கே தடை இருக்கோ அந்த தடையெல்லாம் அந்த முருகர் நடத்தி கொடுப்பாரு. நல்லபடியாக இருப்பீங்க. நன்றிங்க ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் தேவிகாங்க.
வணக்கம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
என் பிள்ளைங்களுக்காக கேட்க போகிறேங்க.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
என் பையனுடைய நட்சத்திரங்க.
ம் சொல்லுங்க
வேற ஒரு மட்டும் பேசுகிறீங்களா?
சொல்லுங்க. நட்சத்திரம் என்ன?
ஆ, எங்கள் பையனோட நட்சத்திரம் வந்து பூ பூச நட்சத்திரங்க, கடக ராசிங்க.
பூசம். பூசம், கடகம். ம்
ஆ, பெரிய பையன் நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி.
இல்லை இல்லை, ஒருத்தர் மட்டும் சொல்லுங்க, லக்னம் சொல்லிடுங்க.
கன்னி ராசி.
கன்னி ராசி.
ஆ நன்றிங்கம்மா.
ஓகே, நீங்க பேசலாம் சார் கிட்ட.
ஓகே. ஆ பூச நட்சத்திர கடகராசியில் ஒரு குடும்பத்தில் பூச நட்சத்திரம் கடகராசியில் யார் பிறந்தாலும் சனி பிறந்த ஊர் குச்சனூர் தான். அது சுயம்பு வடிவம். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு குச்சனூரில் போய் எள்ளு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அங்கே ஏழைகள் யாராவது கீழே கோவில் வாசலில் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தயிர் சாதம் வாங்கி தானம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை நன்றோடு தீரும்.
அழைத்ததற்கு நன்றிப்பா. சார், அதாவது அந்த கோயில் பத்தி சொல்லியிருந்தீங்க, அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க சார், அதையும் கேட்கலான்னு ஆசைப்படுறேன்.
ஆமாங்க ஆமாங்க. அதாங்கம்மா திருமுருகநாத சுவாமியோட கோவிலுங்க.
எஸ் சார்.
அதாவது நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிற விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருமுருகனா திருமுருகன் பூண்டின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம், அந்த கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த பவர் வந்து உங்களுக்கு அது அப்படியே கிடைக்கும். இந்த கோவிலை வந்து ஒரு ஏழு முறையாவது பிரகாரத்தை சுற்றி வந்தால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் சக்தியெல்லாம் நம்ம உடம்புல வந்து உள்ளே வந்து சேரும்.
அதே போல் எல்லா நாளும் போகலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. இந்த சூரியனோட மாந்தி மட்டும் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போகிறது சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியன்னா ஞாயிறு, அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுவாங்க. அந்த கோவிலில் வந்து அந்த சூரிய ஒளி அந்த கோவிலில் படுறதுனால அந்த கோவிலில் கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் முன்னோர்களை நினச்சி அங்கே சாமி கும்பிடுங்க. அந்த கோவிலில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா முருகருக்கே அபிஷேகம் பண்ண தீர்த்தம் அந்த கோவிலுக்குள்ளேயே இருக்குது. ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு வாளி தண்ணி எடுத்து நீங்கள் கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் யாருக்கெல்லாம் பிரம்மகத்தி தோஷம் இருக்குதோ அந்த வீட்டில் கொண்டுட்டு போய் சாமி கோவிலில் ஒரு தீபாரதனை காமிச்ச திருநூறை தண்ணியில் போட்டு கலக்கி அந்த வீடு பூரா தெளித்து விட்டுட்டு நீங்களும் குளிச்சுக்கோங்க. அன்றோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போது அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாகி உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆனதுனால முருகன்கிட்டயே கொண்டு போய் பாதத்தை வைங்க. அன்றோடு உங்கள் ஜாதகத்தில் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
அருமை சார். அதாவது சூரியன் சனி தந்தை மகன், சிவன் முருகன் வந்து தந்தை மகன், இவங்களுக்கான அந்த பரிகார ஸ்தலம்.
ம் ஆமாங்க,
அருமை சார்.
ஆமாங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.